இலங்கையில் கொரோனாவினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை முப்பதாயிரத்தை தாண்டிய நிலையில் கொரோனாவினால் மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி நான்காக அதிகரித்திருக்கின்றன. நேற்றைய தினம் இரண்டு மரணங்கள், அவற்றுள் பிறந்து வெறும் இருபது நாளான ஒரு ஆண் குழந்தையின் மரணமும் நேற்றைய தினம் சம்பவித்திருக்கின்றது. அந்த குழந்தையின் மரணத்திலே இப்போது சர்ச்சைகள் நிலவி வருகின்றன. அந்த குழந்தைக்கு உண்மையிலே கொரோனா இருந்ததா இல்லையா என்ற பல விடயங்கள் இப்போது சமூக வலைதளங்களிலே பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த குழந்தையின் பெற்றோர்களோடு பேசுவதற்காக வேண்டி வந்திருக்கின்றோம். வாருங்கள், உண்மையிலே நடந்தது என்ன என்பதை பெற்றோர்களிடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம். இருபது நாள் நிரம்பிய அந்த குழந்தையின் ஜனாசா நேற்றைய தினம் நடைபெற்றது. அந்த குழந்தையின் வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே நாங்கள் ஏராளமான புகைப்படங்களை கண்டோம். அந்த மரணித்த குழந்தையின் புகைப்படம் பகிரப்படுகின்றன. அதே போன்று அந்த குழந்தையின் தந்தையின் புகைப்படமும் பகிரப்படுகின்றன. உண்மையிலே அந்த பகிரப்படக்கூடிய புகைப்படங்கள் அவர்களுடைய புகைப்படங்கள் தானா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எனவே முதலில் நாங்கள் அவருடைய மரணித்த அந்த ஜனாசா, அந்த குழந்தையுடைய தந்தையை நாங்கள் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
முதல்ல உங்களோட முகத்தை கொஞ்சம் காட்டுங்க மக்களுக்கு. ஆம், இவர்தான் குழந்தையின் தந்தை. சமூக வலைத்தளங்களிலே வெவ்வேறான புகைப்படங்கள் பகிரப்படுகின்றன. நிச்சயமாக அங்கே பகிரப்படக்கூடிய அந்த புகைப்படங்கள் அந்த குழந்தையுடைய தந்தையின் புகைப்படம் அல்ல. நிச்சயமாக இவர்தான் அந்த குழந்தையுடைய தந்தை. மகண்ட பேர் என்ன?
ஷேக் ஃபாஸ்.
ஷைக். பிறந்து இருபது நாள். என்ன நடந்தது?
புரிந்தது.
வைத்தியசாலையிலே சொல்கிறார்கள் நீங்கள் தாமதமாகி வந்ததால் தான் குழந்தை தவறி போனது என்று. இப்படி பல விடயங்கள் சமூக வலைத்தளங்களிலே பேசப்படுகின்றன. உண்மை என்ன?
நாங்கள் போன போ போன கொண்டு போன நேரமும் அவங்க வைத்தியசமும் லேட்டுன்னு சொன்னாங்க எங்கள்கிட்ட. நேரம் வந்து நாங்கள் கொண்டு போன டைம் வந்து பத்தரை மணி, டென் தேர்ட்டி செவன் செவன் ஏழாம் தேதி பத்தரை மணி கொண்டு போகணும்.
குழந்தை எத்தனை மணிக்கு கொண்டு போறீங்க? எப்ப? என்ன என்ன நாள்?
நாங்கள் இரவு பத்தரை மணி கொண்டு போனேன்.
இரவு பத்தரை மணிக்கு.
அவங்க தாக்கி போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. உடனே டாக்டர்ஸ் மேலே கொண்டு போன சரி உடனே வச்சு இசிஜி அது இதுன்னு.
குழந்தைக்கு என்ன நோய் இருந்தது?
அவருக்கு கொஞ்சம் சளியாட்டம் மீஞ்சி சளியாட்டம் மீஞ்சி சத்தம் கொஞ்சம் சளி சத்தம் ஆயிடுச்சு.
ஆ ம்
அதோட கொஞ்சம் மருந்து கொஞ்சம் தாய் தாக்கிந்தும் அந்த இரவு போல ஆளுக்கும் சோ சோர்ந்து பேத்திந்தார் ஆள்.
ம் ம் பிள்ளை ஆக்டிவான பிள்ளையா?
ஓ எக்டிவா நல்ல ஆக்டிவாக இருந்த ஒருத்தான் வந்தனால ஆக்டிவாக இருந்தார்.
ம்
அது வரைக்கும் அந்த அப்படியே தான் இருந்தார், இந்த மாதிரியே தான் இருந்தார்.
ம்
கொஞ்சம் சளி சத்தமும் கொஞ்சம் சோர்ந்து பேத்துட்டாரு.
ம்
அதனால தான் நாங்கள் அவசரமாக இங்கே கொண்டு போனோம். டென் டென் பத்து நாற்பத்தஞ்சு பத்தரைக்குள்ளால போயிட்டோம் இரவு.
இரவு. ம்
பேத்து அங்கே போன சரி டாக்டர் எடுத்து பார்த்தாங்க. இசிஜியெல்லாம் ஏற்றி சேலைனில் ஏற்றி புள்ளைய டெஸ்டெல்லாம் எடுத்தாங்க.
ம்.
எடுத்து புள்ள எல்லாம் பார்த்து நி நிமோனியாவுக்கு திரும்பத்துக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னு ஒரு கதைன்னு அவங்கள சொன்னாங்க எங்ககிட்ட.
ம்.
நிமோனியாவுக்கு வாய்ப்பு ஒன்று இருக்குது, கொஞ்சம் லே கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் அதை நாங்கள் ஏழு மணி மட்டும் நாங்கள் அதை ஆக்கி எப்படி அதை ஆக்குவோம்ண்டு சொல்லி போட்டு கொஞ்சம் லேட்டாக இன்னும் ரெண்டு ஹவருக்கு பிறகு இது செக் பண்ணணும்னு சொல்லி செக் பண்ணினாங்க பிள்ளைக்கு.
ம். ம். ம்.
பிள்ளைய செக் பண்ணியதுல வந்து பாசிட்டிவ்னு சொன்னாங்க.
கொரோனா செக் பண்ணாங்க, பிசிஆர் செக் பண்ணினாங்களா?
கொரோனா பிசிஆர் அந்த மூக்கால மட்டும் போட்டு செக் பண்ணியிருந்தாங்க. இதால் அந்த அந்த டைமில் உடனே சொன்னாங்க பாசிட்டிவ்ன்ட்டு.
ம். ம்.
சரியா? இப்போ உமாவுக்கு செக் பண்ணி பார்க்கவும் செக் பண்ணினாங்க, உமாக்கு இல்லை, நெகட்டிவ் இருந்துச்சு.
ம்.
இப்போ பாப்பாவுக்கு செக் பண்ணோன்ட்டு எனக்கும் செக் பண்ணினாங்க, நெகட்டிவ்னு தான் வந்துச்சு.
ம்.
அவன் நான் கேட்டேன் டாக்டர்கிட்ட, உமாக்கும் பாப்பாக்கும் இல்லாத பிள்ளைக்கு எப்படி பாசிட்டிவ் ஆகிடுச்சு? புள்ள ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த டைம்ல எங்கேயும் வீட் வீட்லேருந்து எங்கேயும் வெளியே போவே இல்லை, வீட்டிலே தான் இங்கே பதினெட்டு நாளாக, ரெண்டு நாள் ஹாஸ்பி ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சு, பதினெட்டு நாளாக வீட்டிலே தான் இந்த புள்ள.
இருபது நாளா வீட்டில் தான். ம். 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 ம்.
அப்போ சொன்னாங்க வந்து சில டைம் அப்படி காட்டையும் கூடும், நாங்கள் இன்னொரு பிசிஆர் எடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இன்னொரு பிசிஆர் செக் பண்ணுவோம்ன்ட்டு.
ம்.
அப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்து அவங்க இப்போ கொரோனான்னு முடிவு பண்ணி அவங்களோட கொரோனா மா பேஷண்ட்டுன்னு பார்க்குற மாதிரி தான் இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணினாங்க புள்ளைய.
ம். அதாவது எட்டாம் தேதி,
ஓ
எட்டாம் தேதியா ஏழாம் தேதி இரவா?
ஏழாம் தேதி இரவு தான் போகணும். அது எப்படி விடியதால பன்னெண்டு மணி ஆகி பன்னெண்டு மணி போகிறதான் கொரோனான்ற ட்ரீட்மெண்ட்டை பண்ணாங்க.
ஆ. ம்.
விடி எட்டாம் தேதி விடிய அந்த பன்னெண்டு மணிக்கு அதே
ம். அதிகாலையிலே கொரோனா என்பது உறுதி. ஆ.
ட்ரீட்மெண்ட் பண்ணினாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி போட்டு சரியா அந்த இரவு எட்டாம் தேதி மூணு நாற்பத்தஞ்சு அவ்வளோ தான் ஐசியூக்கு போடணும்னு சொல்லி எம்ஐசியூக்கு தான் போடுறோம்.
ம். ம்.
சரியா? தா தனியத்தை வர வைக்கணும், உங்களுக்கு யாருக்கும் மீக்கல உமாவை கூட ஈக்கிறதுக்கு இல்லை பார்க்கறதுக்கு கூட என்று சொல்லி தான் எம்ஐசியூக்கு போட்டாங்க.
ம். ம். ம்.
எங்களையும் வரவானம்னு தான் சொன்னாங்க.
ம்.
ஏதாவது இருந்தால் ஒன்றோ கால் பண்ணி தான் நீங்கள் விசாரிங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வரவான்னு நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கோங்க, யார் சரி சொந்தக்காரங்க யாரை சரி அழைப்பிச்சு வர வச்சு கொண்டா பார்த்துக்கோங்க, பார்க்கறதுக்கு எல்லாம் விசாரணை தான் பண்ண இயலும், எங்களுக்கு விசாரிக்க மட்டும் இயலும்.
ம். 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 ம்.
நாங்களும் சரி அவங்க சொன்ன மாதிரி நாங்களும் வீட்டுக்குள்ளே தான் நாங்களும் போகல.
அதாவது எட்டாம் தேதி.
அவங்களோட கையில் அவங்களோட கையில் பாரம் கொடுத்துட்டோம்.
ம்.
அவங்க தாக்கி தாரேன்னாங்கன்றதுக்காக நான் கையில் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ம்.
தாயம் கூப்பிட்டு கொண்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்.
வந்து நாங்கள் மறுபடியும் மறுநாள் எட்டாம் தேதி கோல் அடித்தோம்.
ம். ம்.
கோல் அடிக்க போல் பிசிஆர் ரிப்போர்ட் ஒன்று பண்ணி வந்து வரல ரிப்போர்ட்.
ம்.
ஒரு மணிக்கெல்லாம் கோல் அடிக்க பிசிஆர் ரிப்போர்ட் இன்னும் வரல, அது வரும் வந்தசி பார்த்துட்டு சொல்கிறேன்.
ம். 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 அப்ப பிசிஆர் ரிப்போர்ட் வர முந்தையே உங்களுக்கு சொல்லிட்டாங்களா கொரோனா பாசிட்டிவ் வந்து?
ஓ கொரோனா பாசிட்டிவ் புள்ள பிசிஆர் ரிப்போர்ட் வரும்போது சொன்னேன்டா வந்து அந்த இந்த ரிப் இது தானே பார்த்தாங்க, த்ரீ அது தானே பார்த்தாங்க.
ம். ரேபிட் ஆன்டிஜென்.
அதை பார்த்து தான் இவன் கொரோனா பாசிட்டிவ்னு பிள்ளைக்கு எங்களுக்கு நெகட்டிவ்னு தாக்கிட்டாங்க.
ம். ம். ஆ, முதல்ல செஞ்சது ரேபிட் ஆன்டிஜென் பரிசோதனை.
சரியா? பரிசோதனை மூ மூக்கால மட்டும் மூக்கால மட்டும் ஒரு இப்போ பிசிஆர் ரிப்போர்ட் வந்து நாங்கள் செக் பண்ணி அனுப்பி வைக்கின்னு சொன்ன உடனே டாக்டர் அங்கே வச்சு சொல்லிட்டாங்க எங்கள்கிட்ட, பிள்ளைக்கு நான் இன்னொரு பிசிஆர் ரிப்போர்ட் எடுப்போம்ன்ட்டு.
ம். ம். பிசிஆர் அல்ல. ஆ. ம். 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 ம்.
எடுப்போன்னு சொல்லி போட்டு அப்போ நான் கோல் அடிக்க போல இந்த ரிப்போர்ட் வந்தில்லை, வந்து உங்களுக்கு உங்களுக்கு கோல் அடிப்போம்னு சொன்னாங்க அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க.
ம்.
சரி போட்டு அப்படி நாங்கள் தாமதமாக இருந்து போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சே கால்
ம். எட்டாம் தேதி மாலை
மாலை அஞ்சு பதினஞ்சுக்கெல்லாம் அடிச்சோம்.
ம்.
அடிக்க போகல டாக்டர் பேசுகிறாரு, புள்ள மோசம் பேசிட்டு நாளை காலுக்கெல்லாம் புள்ள மோசம் பேசிட்டு.
ம். ம்.
அது வரைக்கும் எங்களுக்கு அறிவிக்கல, புள்ள மோசம் போனதை பற்றி எங்களுக்கு அறிவிக்கல.
ம்.
நான் கோல் அடிக்க போது எங்களுக்கு அறிவிச்சாங்க, நாளை காலுக்கெல்லாம் புள்ள மோசம் பேத்து சொல்லி.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு கோல் ஒன்று தாரோம், மறுபடியும் லேட்டாகி கோல் ஒன்று சரி அடிங்க என்று சொல்லி வச்சுட்டான்.
ம். ம்.
சார் நாங்கள் ஆறு ஆறு மணியாக ஒன் ஹவர் கழிச்சு மறுபடியும் கோல் பண்ணினோம்.
ம்.
கோல் பண்ண போகல டாக்டர் சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வாங்க, வந்து சைன் ஒன்று வச்சுட்டு போவைக்கு, சைன் ஒன்று வைக்க உங்களோட இதுண்டு தாக்குறதுக்கு தான் சைன் வைக்கிறோம் வாங்கண்டு.
ம். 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 ம்.
சரின்னு போனோம்.
நீங்கள் மாத்திரம்?
நானும் மச்சானும் போனோம்.
ம். ம்.
பேத்து டாக்டர் கிட்ட எம்ஐசியூ அந்த வாட்டில் இந்த அந்த வாட்டுக்கு தான் வர சொன்னோம்.
ம்.
அந்த வாட்டில் இந்த டாக்டர் கிட்டே போனோம்.
ம்.
போன நேரம் அப்போ அந்த டாக்டர் வந்தாங்க.
ம்.
வந்து சொன்னாங்க, இது இது ப ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு சைன் எடுக்கிறோம்னு சைன் ஒன்று கேட்டான்.
ம்.
நான் சைன் வைக்கும் போது நான் கேட்டேன் வந்து புள்ளை எங்களுக்கு தருவீங்களா,
ம்.
புள்ளைய தருவீங்களான்னு கேட்டேன். புள்ளைய தரத்துக்கேலா, நாங்கள் புள்ளைய தரமாட்டோம், தரத்துக்க தரத்துக்கேலான்னு சொல்லிட்டான்.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் சொன்ன வந்து புள்ளைய தர இல்லாட்டி எனக்கு சைன் வைக்கலா, நீ புள்ளைய தாரேன்னா நான் சைன் வச்சு எடுத்துன்னு போகிறேன் தெரியுமா, நீங்கள் புள்ளைய தரலன்னு சொல்லி போட்டு என் சைனை உங்களுக்கு நான் என்னத்துக்கு வச்சு தரணும், நான் சைன் வைக்க மாட்டேன்னு நான் சொல்லி வந்துட்டேன்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அந்த டாக்டர் எனக்கு கோல் அடிச்சு கொண்டே இருந்தான்.
ம்.
மறுபடி மறுபடியும் கோல் அடிச்சு வருவீங்களா வருவீங்களா. நான் சொன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் கொஞ்சம் சந்த இதாகிக்குது, நான் மறுபடியும் சந்தேகமாகி நான் பிசிஆர் ரிப்போர்ட் ஒன்று எடுக்கணும், ப்ரைவேட்டாக எடுக்கணும் சரியா.
சந்தேகம். அதாவது பிரைவேட்டாக ம்.
எனக்கு இப்போ எனக்கு வசதி இல்லை, இதை எடுக்கிறதுக்கு எனக்கு உண்டான வசதி இப்போ இல்லை.
ம்.
ஆ நான் எப்படியும் நாளைக்கு உள்ளார பிசிஆர் ரிப்போர்ட் நான் எடுப்பேன்.
ம்.
நான் எடுத்து ஐக்கு போகிறேன், நான் உங்களுக்கு சைனில் நான் இதமும் வச்சு தாரேன்.
ம். அதாவது உறுதியானதுக்கு பின்னால ம்.
உறுதியானப்போ நான் சைனை நானே வைக்கிறேன் வந்து, நீ கூட நானே வந்து சைனை வைக்கிறேன்.
ம். ம்.
அதுபோல் மறுநாள் நான் பிசிஆர் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் போய் அவங்களை எங்களை தாகி ரமேஷ் இந்த பேசி கீசி ஆட்களோட எல்லாம் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாம் தாய் கொண்டு இருந்தாங்க. இதுக்காக வேண்டி பாடுபட்டாங்க, எப்படியாவது இதை எடுக்கணுமென்றதுக்காக வேண்டி.
ம். ம்.
இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கும் போகணும், பிசிஆர் ரிப்போர்ட் ஒன்று எடுக்கிறது ப்ரைவேட்டாக டாக்டர் வருவாரான்னு கேட்கறதுக்கு.
ம்.
ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, எங்களுக்கு அப்படி வரத்துக்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் அப்படி வரமாட்டோம், பிசிஆர் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு அப்படி எங்களுக்கு ப்ரைவேட்டாக வரது எடுக்கிறதுக்கு இயலாண்டு, உங்களுக்கு எல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் சாம்பிள் ஒன்று மட்டும் எடுத்துவாங்கன்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அப்போ அவங்க சொல்ல சொன்னாலும் சாம்பிள் நீங்கள் கேட்டாலும் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு சாம்பிள் தர மாட்டாங்க.
ம்.
அவங்க எடுத்த ரிப்போர்ட்டும் உங்களுக்கு சாம்பிள் மறுபடியும் கிடைக்காது.
ம்.
நீங்கள் இதாக்கிட்டு அந்த மூலமாக நாங்கள் இங்கே பேசிக்கொண்டு போல மறுபடியும் கோல் ஒன்று வருது.
ம்.
நீங்கள் போய் அவசரமாக உங்களுக்கு வரையண்டா வாங்க மோச்சரிக்கு, வர ஏழு மண்டா வாங்க.
ம். ம். இது எட்டாம் தேதி.
ஓ வாப்பா உம்மாண்டு இல்லை தாருணா பிற முடிஞ்சால் வாங்க எட்டாம் தேதி மோச்சரிக்கு வாங்கண்டு.
ம்.
ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு பவல்
இரவு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி நேற்று நேற்று ஆ ம்
இது ஒன்பதாம் தேதி பவல். நேற்று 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 பவல் ஒரு மணிக்கு இந்த நியூஸ் வருது, வரையிலும்டா வாங்க.
ம். ம்.
அப்போ நாங்கள் போனோம்.
ம்.
அது நான் போகல, எனக்கு ஏலா எனக்கு முடியலை.
ம்.
அப்பயே நான் போனேன். பேத்து நானும் வெளியே இந்த வாகனத்தில் தான் உட்காந்து கொண்டே போன வாகனத்தில் உட்காந்து என் மச்சான் ஒருத்தர் தான் ஒழுங்கு அனுப்பினேன்.
ம்.
பேத்து என்னென்னு பார்த்துட்டு வாங்க, புள்ளையை சர்டிஃபை பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்களோ தெரியா, உங்களுக்கு தான் மோம் தெரியும், புள்ளையை யாரும் கண்டதில்லை இது வரைக்கும்.
ம். ம்.
நேரடியாக வந்து யாரும் வீட்டுக்கு வந்து கூட பார்க்கல.
ம். அப்போ சமூக வலைத்தளங்களிலே பகிரப்படக்கூடிய புகைப்படங்கள் பொய்யானவை.
சில புகைப்படங்கள் உண்மையான புகைப்படம் தருகிறது, சில சில புகைப்படங்கள் பொய்யான மாசுவல் போட்டு எடுத்த புகைப்படங்கள்ல பொய்யானது, மற்ற புகைப்படங்கள் உண்மையான புகைப்படங்கள் தான் இருக்குது.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
வீட்டுக்கு வந்து யாரும் புள்ளைய பார்க்கல.
ம்.
ஃபோட்டோ தான் பிடிச்சி ஃபோட்டோ தான் எங்களுக்கு நாங்கள் பிடிச்ச ஃபோட்டோவில் தான் எடுத்து அனுப்பி வச்சோம் சொந்தக்காரங்களுக்கு பார்க்கறதுக்காக வேண்டி.
ம். ம். ம்.
அப்போ என் மச்சான் வீட்டில் இருந்து அவருக்கு போய் இது பார்த்தாரு.
ம்.
அவர் போனே டாக்டர் அங்கே வச்சு போகிற வரல மோசே அந்த இதுக்கு போகிற வரல டாக்டர் பிடிச்சி கேட்டீங்க, நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்கன்னா எனக்கு இங்கே சைன் வச்சுட்டு தான் நீங்கள் போகணும், சைனை வைங்கன்ட்டு.
ம்.
இவர் சொன்னீங்க, எனக்கு புள்ளைய நீங்கள் தரையா போகிறீங்க.
ம்.
இல்லை புள்ள தரல, நீங்கள் சைனை வைங்க, புள்ள எப்படி தர மாட்டாங்க, கொரோனா பேஷண்ட் புள்ளையோட நாங்கள் தர மாட்டோம்.
ம்.
நாங்கள் அது எங்களோட இது இது மூலம் கொரோனா பேஷண்ட் ஒன்று எப்படி செய்வோமோ எரிக்கப்பட்டு இதைத்தான் சொல்கிறாங்க, எப்படி ஆக்குவோமோ அதே மாதிரி தான் நாங்கள் செய்ய செய்வோம், தர மாட்டோம்னு சொல்லிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் அப்படி செய்கிறேன்டாக்க நான் சைன் வைக்க மாட்டேன், புள்ளைய தாண்டா சைன் வைப்பேன், இல்லாட்டி நான் சைன் வைக்க மாட்டேன்டான்.
ம்.
உம்மா வாப்பா வரலைங்கிறது, நான் உம்மா வாப்பா வர மாட்டாங்க, அவங்க வீட்டுலுக்காக ஈக்கிறாங்க, அவங்களால வரத்துக்கு இயலான்னு சொல்லிட்டு இவன் சைனை வைக்கல வந்துட்டான்.
ம். ம். ம்.
வந்துட்டு நாங்கள் மறுபடியும் இதை பற்றி நாங்கள் இதை எடுக்கணுன்றது சொல்லி கொண்டு வந்தோம் பிசிஆர் ரிப்போர்ட் ப்ரைவேட்டாக எடுக்கணுமென்று.
ம்.
அதுக்காக வேண்டி நாங்கள் மறுபடியும் அங்கே எங்களை தடமாறி கொண்டு ஈக்கிறோம்.
ம்.
ஏதாவது டாக்டரோட பிடிச்சி வருவாங்கல்ல, ஏதாவது மூலமாக எங்களுக்கு யாரையும் தெரியா சொல்கிறது யாரையும் தெரியா, ஏதாவது ஒருத்தர் பிடிச்சி சரி ஏதாவது பிசிஆர் ரிப்போர்ட் ஒன்று அப்படி எடுக்கலுமான்னு நாங்கள் பேசிக்கொண்டிருக்க டைம்லேயே மறுபடியும் கோல் ஒன்று வருது.
ம். ம்.
புள்ளைய வந்து இந்த எங்களுக்கு வீட்டுக்கு வந்து இது தந்துட்டு பேத்திக்கிறாங்கன்னு வீட்டிலேருந்து கோல் வருது.
ம்.
இந்த பிசிஆர் ரிப்போர்ட்டும்
ம்.
இந்த பிள்ளைக்காண்டி கொரோனா சைன் வச்சு கொடுத்த இந்த ரிப்போர்ட்டும், death certificate report ஆகி நாங்கள் எங்கள்கிட்ட சைன் எடுக்கவும் இல்லை, கொரோனா எங்களோட வந்து இதை பற்றி ஒன்று கேட்கவும் இல்லை, தாக்கவும் இல்லை, எங்கட புள்ளையா கொண்டு போனால் எதுவுமே எங்களுக்கு தெரியா.
அதாவது death certificate ம். ம்
அப்போ அவர் சைன் வச்சு கொடுத்த ரிப்போர்ட்டையும் வீட்டில் உட்காந்து கொடுத்துட்டு பேட்டிக்கிறாங்க.
ம்
அப்போ இதை வந்து நாங்கள் அங்கே இருக்க போல எங்களுக்கு இங்கே நியூஸ் வருது, இப்படி வீட்டில் உட்காந்து இப்படி போலீஸால் ரெண்டு பேர் போலீஸால் வந்து இதை தந்துட்டு போனாங்கன்ட்டு.
நீங்க மோச்சரியில்.
நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரி வாசலில் நிற்கிறோம், போலீஸால் வந்து இதை தந்துட்டு போனாங்கன்ட்டு.
ம் ம் ம்
இதை எங்களுக்கு நாங்கள் போலீஸால் வந்து தந்துட்டு போனேன் இந்த ஃபோட்டோவை நாங்கள் இது எடுத்து நாங்கள் இதை பார்க்கறதுக்கு போது மறுபடியும் எங்களுக்கு கோல் வருது, பொருளில் கணத்தைக்கு வாங்க, பொருளை கணத்தில் நாங்கள் உங்களோட புள்ளையை எரிக்க போகிறோம், வா வாரேன்னு சொன்னீங்க தானே, எங்கள் இன்னும் காணல, வாரேண்டா வாங்கன்ட்டு.
ம் ம்
அப்போ நாங்கள் பொருளை கணத்துக்கு போனோம்.
ம்
பொருளை கணத்துக்கு போகல போனேர இப்போ அங்கே வச்சு வாக்குவாதம் நடக்குது, எங்களுக்கு இதை சைனும் எடுக்கல, எங்களுக்கு இதை பற்றி தெரியா, நீ இங்கே வந்து கொண்டு கோல் அடிக்கிறீங்க, வர சொல்லி திடீர்னு எரிக்க போகிற வாங்கன்னு சொல்லி என்னத்துக்கு எங்களைய கூப்பிட்டீங்க, எங்களைய சைனும் இல்லாமல் எந்த வித இதுவும் இல்லாமல் வீட்டில் உட்காந்து இதை கொடுத்துட்டு பேசிக்கிறீங்க, எங்கே வர சொல்கிறீங்க?
ம் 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 அதாவது சரியான ஒரு கம்யூனிகேஷன் இருக்குல்ல.
ஆ கம்யூனிகேஷன் நீக்கல. ஏண்டா இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஆகுது பார்க்க போனா.
ம்
நாலு மணினா மறுநாள் கணத்தையில் எரிக்க போகிற நாலு மணி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரத்தை இதை வந்து அவசரமாக எடுத்து எரிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ நான் கேட்டோம், அங்கே எத்தனையோ மையம் வந்து எத்தனையோ சாவு வந்து அந்த இதில் ஈக்குது, இந்த ஆஸ்பத்திரியோட ஈந்து கொண்டு ஈக்குது, பதினஞ்சு பத்தொன்பது எத்தனையோ அதுவரைக்கும் அவசரப்படாத நீங்கள் இதுக்கு ஏன் அவசரப்படி அப்படி ஒரு சட்டம் ஒன்று ஈக்குதான்னு கேட்டதில் இப்போ சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்குது, அதுதான் அவசரமாக இருக்கிறோம், அவசரமாக இருக்கிறதுக்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்குதுன்னு அங்கே உள்ளோர் சொல்லிக்கிறாரு.
அதாவது மகர மகர சிறைச்சாலை. ஆ ம் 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 ம்
அந்த பிசிஆர் ரிப்போர்ட்டையும் காட்டுறாங்க, இந்த பாசிட்டிவ் ஆவிக்குதுண்டு.
ம் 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 ம்
தெரியுமா, இதே ரிப்போர்ட்டை தான் அங்கே காட்டினா பாசிட்டிவ் ஆவிக்குது.
ம் ம்
எரிக்கப்பட்டி எங்களோட எங்களோட எங்களுக்கு அந்த எந்த இதுவும் தரல, எங்களோட இதா ஸோ எங்களோட எங்களோட மார்க்க விஷயமா நடத்துவதுக்கு இது தரல.
ம் ம் ம்
நாங்கள் அதை தான் கேட்டோம். நான் கேட்ட வேற ஒன்றும் இல்லை, மவுத்து சாரி புள்ள மவுத்து எங்கட எங்கட மார்க்க இதாக எங்களை எங்களுக்கு ம மவுத்து எங்கள் மையத்தை எங்களுக்கு தாங்கன்றது இதை தான் நான் கேட்டேன்.
ம்
பச்சை புள்ளையில
இப்போது உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் கொரோனா பிசிஆர் நெகட்டிவ்.
நெகட்டிவ்.
அதாவது இந்த உங்களுடைய வீட்டுக்கு வந்து பிஹெச்ஐ வந்து ஸ்டிக்கர் ஒட்டி நீங்கள் வீட்டுக்கு வெளியே போகக்கூடாது அப்படி எதுவும் சொல்லியிருக்கிறார்களா?
அவங்க எதுவும் அப்படி சொல்லலை.
இப்போ நீங்க குவாரண்டைனும் இல்லை.
நாங்கள் குவாரண்டைனும் இல்லை. எங்களுக்கு வந்து பிசிஆர் இந்த வந்து ஸ்டிக்கர் ஒட்டி வீட்டுலுக்கா வீரிங்க, லாக்டவுன் பண்ணிக்கோங்களையா அப்படி ஒன்றும் சொல்லலை.
ம் ம்
டாக்டர் சொன்னாங்க, இரவு புள்ளி அட்மிட் நீங்கள் வீட்டுள்ளுக்கு இருந்தா வீட்டுள்ளுக்கா வீரிங்க, நீங்கள் வரவானம் சரியில்லை ஆஸ்பத்திரி நீ கூட நீங்கள் வரவானம் நீ வீடு. டாக்டர் சொன்ன அந்த வாக்குக்காக வேண்டி நாங்கள் வீட்டுள்ளுக்காக இருந்தோம். அவரோட வாக்குக்கு மதிப்பு கொடுத்து அந்த டாக்டர் ஒன்று சொன்னார் என்ற வாக்கு எங்களோட புள்ளைய கொடுத்து என் கையில் அவர் சொன்ன வாக்குக்காக நான் மதிப்புக்கு நாங்களே வீட்டை லொக் பண்ணிக்கோ, நாங்கள் வீட்டுள்ளுக்கு தான் இருந்தோம், நாங்கள் போகல.
ம் ம்
அவங்க கோல் அடிச்சு மறுபடியும் வாங்கன்னு சொன்ன சொன்ன சொல்லி தான் ஆஸ்பத்திரிக்கு இரவு போனோம்.
போன். ம்
அந்த ஆறரை மணிக்கு மறுபடியும் இரவு போனோம். அவங்க வாங்கன்னு சொன்னதால.
ம்
இப்போ நேற்று மறுபடியும் வர வர சொன்னதுக்காக அதுக்கு போகிறோம் பேற்று வந்து மறுபடியும் நான் வீட்டுக்கு தான் இருந்தோம்.
ம்
நேற்று மறுபடியும் கோல் அடித்து வாங்க அவசரமாக மோச்சரிக்கு வாங்கன்னு சொன்னதுக்காக வேண்டி தான் நாங்கள் மறுபடியும் அந்த இதை செய்யறதுக்காக வேண்டி வெளியே போனோம்.
ம்
இது வரைக்கும் அது அந்த பிசிஆர் அந்த ரிப்போர்ட்டை ஃபைபர் எடுக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் வெளியே உள்ள எங்களை மச்சமாக ஃப்ரெண்ட்ஸ் மாகத்தான் வெளியால் தான் அவங்க செஞ்சு கொண்டு இல்லாமல் நாங்களாக பேத்து வெளியே பேத்து தலை மாறிக்கொண்டு ஈக்கல.
இருக்கல.
ஏன்னா எங்களுக்கு ஏதான்
உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதா இந்த ஜனாசால?
ஜனாசால இது இது உண்மையா பொய்யான்னு சந்தேகம் மீந்ததுக்காக வேண்டி தான் நான் பிசிஆர் ரிப்போர்ட் ஒன்று எடுக்க. ஏன்னா எனக்கு ஜனாசாவை என் கையில் எடுக்கணுன்றதுக்காக தான் அந்த பிசிஆர் ரிப்போர்ட் வந்து ப்ரைவேட்டாக எடுக்கிறேன்னு சொன்னேன்.
ம்
இவங்க வந்து அதை வந்து எடுக்கிறதுக்கு உடல்ல, அதுக்கு உண்டான வாய்ப்பையும் தரல, அவசரமாக எரிக்க போட்டுட்டாங்க எரிக்க போட்டுட்டாங்க.
ம் ம் ம்
அந்த வாய்ப்பை எங்களுக்கு தரல. அந்த வாய்ப்பை தான் கேட்டேன். எனக்கு ஜனாசா கிடைக்கலன்ற இதுதான் இருந்துச்சு. இதே மாதிரி யாருக்கும் இது போல் நடக்கப்படாது, எந்த பிள்ளைக்கோ பெரியோ குழந்தைகளோ இதே மாதிரி நடக்கப்படாதுன்றதுக்காக வேண்டித்தான் நான் இதை சொல்றேன்.
ம் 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 ஆம், இருபது நாள் நிரம்பிய அந்த பச்சிளம் குழந்தையின் உண்மையான தகவல்களை அவருடைய தந்தை சொல்லியிருந்தார். அவர் இப்போது நீதி கேட்கின்றார். அந்த குழந்தைக்கு கொரோனா இருந்ததா இல்லையா என்பதில் அவருக்கு சந்தேகம் இருப்பதாக சொல்கிறார். உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் வைத்திய அதிகாரியிடமும் பேசவிருக்கின்றோம். அதற்கிடையிலே இந்த ஜனாசாவோடு சம்பந்தப்பட்ட இந்த குழந்தையை வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டதில் இருந்து மரணித்து எரிக்கும் வரைக்கும் இந்த குழந்தையோடு சம்பந்தப்பட்ட அவர்களுடைய உறவினர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு நாங்கள் பேசி பார்ப்போம்.
நான் வந்து மொத்தம் போன புள்ளோட சாச்சா. நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஹாஸ்பிட்டலுக்கு அந்த எம்ஐசிஹெச்சில் வர சொன்னாங்க. வர சொல்லி இப்படி தான் என்னை சைன் நிற்க சொன்னாங்க. நான் கேட்டேன், சைன் எதுக்கு எடுக்கிறீங்க, புள்ளை எங்களுக்கு தரவான்னு கேட்டேன். புள்ளைய தரமாட்டோம், நீங்கள் சைனை வச்சுட்டு போகணுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், புள்ளைய தராட்டி நான் சைன் வைக்க மாட்டேன், புள்ளைய எங்களுக்கு தாரன்னா மட்டும் தான் நான் சைன் வைப்பேன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு நாங்கள் வெளியே வந்து அந்த பிசிஆர் ரிப்போர்ட் வந்து ப்ரைவேட்டாக எடுக்கிறதுக்கு தடமாறிட்டு இருந்தோம். புள்ளைய பின் பின் மற்ற கேட் வழியால் ஆம்புலன்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன்னு நியூஸ் ஒன்று வந்துச்சு. நான் என்ன வெஹிக்கிளில் நான் வெட்டிகிட்டே போனேன். பின்னுக்கால பின்னுக்கு போனதும் என்னை வாசலில் நிப்பாட்டிட்டாங்க ஆட்டோ வெஹிக்கிளை. நான் உள்ளுக்கு போனேன். உள்ளுக்கு போய் போக்கலே கிட்ட வர சொன்னாங்க. கிட்ட வர சொல்ல நான் ஃபுல் ரவுண்டு ஒன்று அடிச்சுட்டு இப்போ போயிட்டு இருக்க போகலே புள்ளைய சுட சுட செஞ்சு முடிச்சுட்டாங்க. உள்ளுக்கு போடுறாங்க, அவங்களாம் போட்டு பற்ற வைக்க போட்டுட்டாங்க. கேட்ட கேள்வி சரி ஒருத்தர் பதில் சொல்லுவார்ல, எப்படி எங்கள்கிட்ட சைன் எடுக்காமல் புள்ளைய எரிக்கிறதுன்னு கேட்டதுக்கு அது அவங்க நீதி ஒன்று போட்டிக்கிறாங்களாம் இந்தியிலேருந்து. இப்படி தான் பாரம் எடுக்காத புள்ளை. நான் பாரம் எடுக்கத்தான் போனோம். ஆனால் புள்ளைய தரமாட்டேன்னு சொன்ன பிறகு தான் நான் சைன் வைக்க மாட்டேன்னு சொன்னேன். இன்றைய சொன்ன நியூஸ்லேயும் பே டாக்டர் பேரையும் சொல்லிக்கிறேன், இப்படி தான் புள்ளைய பாரம் எடுக்கிறதுக்கு ஒருத்தர் வரலண்டு. ஒருத்தர் வரலன்னு அவன் சொல்லல. ஏன்னா நான் வா ஹாஸ்பிட்டலுக்கு போய்த்திக்கிறேன், நான் தான் போனது. உள்ளுக்கு போனது பிள்ளைய கேட்டது தரையிலான்னு சொன்னது போகிறோம். நாங்கள் என்னத்தை செய்ய, சைன் பண்ண மாட்டேன்னு நான் சொன்னேன். புள்ளைய தராட்டி புள்ளைய என்ன முன்னுக்கு தான் பற்ற வச்சாங்க போட்டு.
ஒன்றும் செய்ய வழி இல்லாமல் போயிட்டு எங்களுக்கு. ஆனால் இவங்க செஞ்சது பிழை, இன்னொரு யாருக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. எனக்கு உண்மையிலேயே சந்தேகமாக இருக்குது, இது பிள்ளைய கொரோனாவில் தான் மௌத்தாயினாங்களா இல்லாட்டி இவங்க என்ன சார் செஞ்சாங்களான்னு சந்தேகமாக தான் இருக்கு எங்களுக்கு. ஏன்னா பிள்ளை எங்களுக்கு கண்ணில் கூட காட்டலை, என்ன நடந்துச்சுன்னு சொல்லையும் இல்லை. பாராளுமன்றத்தில் இருக்கிற அனைத்தும் தமிழ் பேசும் அமைச்சர் மாதிரி தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நடக்க விடக்கூடாது. ஏன்னா கூடிய நடவடிக்கை எடுக்க பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு நடந்த மாதிரி ஒரு இது வேறு யாருக்குமே நடக்கக்கூடாது, எந்த பிள்ளைகளுக்குமே நடக்கக்கூடாது.
புள்ளோட மாமா நான் மரமாமா பேசுகிறேன். இந்த புள்ளோட ஜனாசா வந்து எங்களை கண்ணில் காட்டவே இல்லை. நான் நேற்று நாங்களும் போனோம். நாங்கள் கேட்க கேட்க அவங்க கண் முன்னுக்கே எங்களோட புள்ளையோட ஜனாசா இதாக்கினாங்க. ஆனால் எவ்வளோ இதாக்கியும் நாங்கள் கேட்க போகல ஒரு பதில் எங்களுக்கு தாராங்க இல்லை. இது என்ன இந்த அரசாங்கம் உத்தரவு அப்படின்றாங்க. அரசாங்கம் உத்தரவு புள்ளைய பற்ற வைக்கிறது அரசாங்கம் உத்தரவு கொடுக்குறது சரியா? சரியில்ல தானே. நாங்கள் புள்ளையோட புள்ளைய பார்க்கக்கூட இல்லை, புள்ளையோட மூஞ்ச கூட காட்டல. ஹாஸ்பிட்டலில் விட புள்ளையோட மூஞ்ச காட்ட சொன்னாலும் காட்டையெல்லாம் எங்களுக்கு சைன் பண்ண காட்டுறேன்றாங்க. தென் ஹாஸ்பிட்டல்லையும் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யுறது? ஆ இந்த புள்ளையில வந்து நாங்கள் பிள்ளையோட மூஞ்ச கூட பார்க்கவும் புள்ளை எங்களுக்கு சந்தேகமாக்கி எங்கள்கிட்ட பிள்ளையார் வேறுடா சடையாண்டு பிள்ளையோட சார் எடுத்தாங்களா இல்லையா கூட எங்களுக்கு பயமாக்கி. நாங்கள் தயவு செய்து இதுக்கு ஒரு முடிவு வேணும். நாங்கள் இவ்வளோ போராடி நான் நேற்று அவ்வளோ கத்துறோம் பேசுகிறோம் இதாக்குறோம், யாருமே முன் வரல. ஆனால் ப்ரெஸ் மீட்டிங் மீடியாவும் இருந்தாங்க, மீடியாவும் எங்களை கணக்கெடுக்கல. அவங்க அவங்களோட நீட் பிஹெச்ஆர் செய்கிறே தான் அவங்க வீடியோ எடுத்தாங்க, எங்களை பேசுகிறது ஒன்றுமே வீடியோ எடுக்கல. நேற்று அவ்வளோ எங்களுக்கு முழு இதாகி கொண்டு கத்திக்கொண்டு நாங்கள் இங்கே போய் ஒருத்தரும் எங்களை பக்கம் பார்க்கவே இல்லை. இது என்ன முஸ்லீமுக்கு இது அநியாயமாக நடக்குது? இது இதாக எங்களை நாட்டில் நடக்கிற நிதாஸ் நாட்டுன்னு சொல்கிற எதுக்கா சொல்கிற? சுதந்திர நாடு சொல்கிற எதுக்கா? சுதந்திர நாடுன்னு சொல்கிற வந்து எல்லாம் நிம்மதியாக்க வேண்டிய நாடு தான் சுதந்திர நாடு சொல்கிறேன். அப்போ எங்களை சுதந்திர நாடுன்னு சொல்லி வேறு இல்லை. இது எங்கள் முஸ்லீமுக்கு அநியாயம் தானே செய்கிறாங்க. இந்த புள்ளையன் இப்படி செஞ்சாங்க. இருபது நாள் புள்ள புள்ளைய யாரும் பார்க்க வரல. உமா அப்பாக்கும் கொரோனா இல்லை, பிள்ளைக்கு மட்டும் கொரோனான்னு சொன்னால் எப்படி நம்புறேன்? இது நாங்கள் பேசினா வந்து இதுக்கு ஒன்றும் பதில் தாராங்க இல்லை. பிஹெச்ஆர்னு சொல்கிறாங்க, அதை அவங்களுக்கு செல்ல தேவையில்லைன்றாங்க. டாக்டர் அம்மா கடைக்குள்ள உமா அப்பாவுக்கு இல்லைன்னு சொன்னால் பிள்ளைக்கு வார சகஜமா? அது எப்படி சகஜம்? புள்ளை கடைக்கு போச்சா டப்பியாங்க இல்லையே. அப்போ பிள்ளைக்கு கொரோனா சொல்லி போய்த்தானே இவங்க சொல்கிறாங்க. பிள்ளைக்கு என்ன சார் நடந்துச்சு? இவங்க மறைக்கிறதுக்கு கொரோனான்னு சொல்லி இதாக்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிள்ளைய இதாக்கிட்டாங்க. நாங்கள் என்ன இது என்ன இது முடிவு எடுக்க எங்களுக்கு பீஸா செக் பண்ண ப்ரைவேட்லாம் போனோம், விசாரித்தோம். எல்லாம் சொல்கிறாங்க வந்து புள்ளையோட சாம்பலை மட்டும் எடுத்து வந்து தாங்க, சாம்பல் எடுத்து வரேன் தாரேன் சார் அர்த்தம் வந்து தரமாட்டாங்கன்னு அர்த்தம். நான் ஒன்று ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். මම එකම එකක් ඉල්ල ගන්නම්. මේ රටේ ඉන්න මිනිසුන්ගෙන් අම්මයි තාත්තට නෙගටිව් ළමයාට පොසිටිව් කියන්නේ කොහොමද මේක? මේ ලකේ ලංකාවේ ඉන්න අම්මලත් ඉන්නවා, දරුවෝ අම්ම වෙච්චලා අම්මලත් ඉන්නවා. ඒගොල්ලන් හිතේත් මං ඉල්ල ගන්නම්. මේ ඔයගොල්ලන් පොඩ්ඩක් කල්පනා කරලා බලන්න මේ රටේ මේ වගේ සිද්ධියක් වෙලා තියෙන්නේ. අද මගේ ගෙදර නම් හෙට ඔයගොල්ලන්ගේ ගෙදර. මේ ගෙදර නිරෝධායනයක් දාලා නැහැ. පීඑච් එකෙන් ඇවිල්ලා චෙක් කරේත් නැහැ.
පෝස්ටර් එකක්වත් අලවලා නැහැ. අපි තාම එහෙම තමයි ඉන්නේ. තාමත් ඇවිලත් නැහැ මේ වෙනතුරු. දැන් අපි ආන්නේ මං එකක් ඉල්ලා ඉල්ලා සිටිනවා ආණ්ඩුවේ ඉන්න දෙමළ මිනිස්ටර්ලාගේ මන්ත්‍රීලාගෙන් ඉල්ල ගන්නවා එකම දෙයක්, මේකට අපිට සහයෝගයක් අරන් දෙන්න කියලා. මේ නීතිය අවලංගු කරන්න කියලා ඉල්ලා සිටිනවා. කොහොම කතා කරන්න කියලා. කවුරුත් මේ වෙනකොට කතා කරනවා දැන් අපි ආරංචි වෙලා නැහැ. මේ ළමයා පව් දවස් විස්ස ළමයා. අපිට එස් එකට පෙන්නුවේ නෑ ළමයාව. එස් එක ඉස්සර අපිට දාලා පිච්චුවේ. බලාගෙන ඉන්නත් බෑ අපිට. කතා කරන්න කතා කරන්න කතා කරන්න කලින් ඒගොල්ලන් මේක වැඩේ කරනවා. පව් දවස් විස්ස ළමයා. අම්මා මූණයි තාත්තා මූණයි විතරයි බලලා තියෙන්නේ. අපි අර මූණ බලන්නේ නෑ හරියට. ෆොටෝ එක විතරයි බලලා තියෙන්නේ. ඇයි මෙයාගේ වැඩ කරන්නේ? අපිට කරන්න දෙන යුතු දෙන්න පොඩි ළමයි. කොරෝනා ආවොත් අපි බලා ගන්නම්.